இது அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே நம்ம எல்லாருக்குமே. என்னன்னா நம்ம விஜய் சார் அண்ட் அருணா மேமோட தம்பதியருடைய மகன் அஹ், ரக்ஷன் வந்து இன்னைக்கு ஒரு புது அட்டம்ப்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி அட்டம்ப்ட்லாம் ஒரு பெரிய பெரிய பிளேஸ்ல நடக்கும். இன்னைக்கு எல்லாத்தை விட ஒரு சிறப்பான ஒரு ஊராட்சியில உங்களுடைய அப்பார்ட்மெண்ட் இந்த வில்லால இது நடக்கிறத நினைச்சு நாங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றோம். ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட் இல்லாம, ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பயிற்சியாளர் இல்லாம, ஒரு கோச் இல்லாம ஒரு குழந்தை worldrecord பண்றது வந்து வேர்ல்டுலயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நிறைய சிறப்புகள் மிக்க இந்த படுர் ஊராட்சியில இன்னைக்கு நடக்க போற இந்த ரெக்கார்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரெக்கார்டு. ஆக்சுவலி வந்து கேரளால ஒருத்தர் வந்து ரெண்டு கை இல்லாம பண்ணியிருக்காங்க. அது வந்து ஏழு வயசு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரிவுல வரும். ஆனா முதல் முறையாக ரக்ஷன் பண்ண போறது வந்து ரெண்டு கையும் பின்னாடி கட்டிக்கிட்டு அவர் வந்து ஸ்விம் பண்ணி வர போறாரு. நிறைய பேர் வந்து தண்ணியில மிதந்து இருக்காங்க, நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனா இவர் பண்ண போறது வேர்ல்டுலேயே இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இந்த விஷயத்த வந்து ஃபுல்லா கொண்டு போக வேண்டியது மீடியாவுடைய பொறுப்பு. அவங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க பேரண்ட் வந்து இந்த விஷயத்த எப்ப பேசியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு மாசம் ரெண்டு மாசம்லாம் இல்ல, நேத்து மதியம் பதினோரு மணிக்கு தான் என்கிட்ட இந்த டீட்டெயிலை பத்தியே பேசுனாங்க அவங்க. ஸோ அவருடைய ரெக்கார்டு எல்லாமே எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அனுப்பின உடனே நீங்க சொல்லுங்க சார், உங்க பிளேஸ்ல வந்து நாங்க சர்டிஃபிகேட் செட்டில் பண்ணிக்கிட்டோம்னாங்க. இல்ல சார், இதை வந்து நம்ம நல்லா வைரலா நல்லா வைபா கொண்டு போக வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒரு ஸ்பெஷல்னா இந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து எங்க அண்ணன், எங்க பிரதர் சார் தான். ஸோ உடனே அவருக்கு கால் பண்ணி மேம் கிட்டயும் பேசினோம். உடனே அவங்களும் என்ன சொன்னாங்க, கண்டிப்பா நாங்க ஈவினிங் வந்துடுறோம், இமிடியேட்டா இந்த ரெக்கார்டை கொண்டு போலான்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இந்த குடியிருப்பு பிரிவு தலைவர் நம்ம கிருஷ்ணகுமார் சார் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாரும் சேர்ந்தாதான் வந்து ஒரு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்ல போக முடியும். இந்த விஷயத்த நான் சொன்ன உடனே எங்களுடைய டீம்ல வந்து இமிடியேட்டா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள இலக்கியா அண்ட் அரவிந்த் ரெண்டு பேருமே இதை வந்து ஒரு அட்ஜுடிகேட் பண்ணி, ஓகே சார் இதை வந்து worldrecord ஃபோரம்ல பேசிட்டோம், நம்ம இமிடியேட்டா ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல படுர் ஊராட்சியில இப்படி ஒரு worldrecord நடக்க போகுது. ஸோ இந்த மாணவரை வந்து வாழ்த்தி பேசுறதுக்கு நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அந்த மாற்றத்தை நோக்கி அமைப்பினுடைய நிறுவனர் ரெண்டு பேரையும் நான் வரவேற்கிறேன். எல்லாம் ஒன் ஒன் மினிட் தான். ரெக்கார்ட் முடிச்ச பிறகு நம்ம குழந்தைய பாராட்டி பேசுவோம். இப்போ இந்த விஷயம் கரெக்டா சொன்ன மாதிரி த்ரீ மினிட்ஸ் செவன்டீன் செகண்ட்ஸ்க்குள்ள நடந்ததுன்னா வேர்ல்டுலயே கையை பின்னாடி கட்டிக்கிட்டு அஞ்சு வயசுல ரெக்கார்ட் பண்ண முதல் சிறுவன் அப்படின்ற பெருமை இந்த ஊராட்சிக்கும் இவங்க பெற்றோருக்கும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்க போகுது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைபோட இந்த ரெக்கார்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்பாக இங்க வந்திருக்கக்கூடிய தலைவர் அண்டு நம்ம மாற்றத்தை நோக்கி நிறுவனம் அவங்க ரெண்டு பேருமே வாழ்த்தி பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.
மாலை வணக்கம். அவர் சொன்ன மாதிரி நேற்று ஒரு ஃபைவ் தேர்ட்டின்னு நினைக்கிறேன், அந்த டைம் வந்து வந்து பார்த்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் இவரை பார்த்தோம். இவருடைய செயல்பாடெல்லாம் வந்து பார்க்கும்போது பயங்கர யூனிக்கான ஒரு குழந்தை, பயங்கர ஆக்டிவாக இருக்காப்புல. அது இல்லாமல் அந்த வீடியோ ரெக்கார்டை பார்த்தோம். வீடியோ ரெக்கார்ட் பார்க்கும்போது என்னன்னா, முதல்ல அவங்க பேரண்ட்ஸுக்கு தான் ஒரு வாழ்த்துக்கள் சொன்னோம். இது மாதிரி ஒரு ஒரு ஆழமான ஒரு ஒரு நீச்சல் குளத்துல, குளோரின் கலந்த ஒரு நீச்சல் குளத்துல ஒரு குழந்தைய துணிச்சலா விட்டாங்க இல்லையா? அது விடும்போது அவங்க அந்த அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்க உள்ள முழுகி முழுகி எழுந்து வருவாங்க. இப்போ என்ன நம்ம நார்மலா பேரண்ட்ஸ் என்ன பண்றோம், ஐயோ போயிடாத விழுந்துடாத அப்படின்னு அந்த குழந்தை கையை பிடிச்சிட்டே இருக்கிறோம். அது விடணுன்றது தான். அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த கையை விட்டதால இன்னைக்கு worldrecord பண்ற அளவுக்கு வந்துட்டான். இன்னைக்கு கூட நான் நிகழ்ச்சி வரும்போது ஆல்ரெடி தலைவர் வந்து அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. நான் வேற இடத்துல இருந்து வந்திருக்கேன், அவங்க ஒரு இடத்துல வந்தாங்க, கிளம்பி வந்துட்டாங்க. மறுபடியும் போயிட்டு நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் கூப்பிடுவாங்க, அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னேன். இது கண்டிப்பா இந்த வாழ்த்துக்கள், முதல் வாழ்த்துக்கள் அவங்க பேரண்ட்ஸ் தான். ஒரு துணிச்சல், இந்த குழந்தைக்கு ஒரு துணிச்சல் வரணும் வருதுன்னா அந்த பெற்றோருடைய ஒரு பிளட்டு தான், அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய அந்த துவக்கம் தான் இன்னைக்கு இந்த பிள்ளை இன்னைக்கு worldrecord பண்ணுது. அதனால உங்கள் சார்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இவரை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை, ரக்ஷன் ஒரு ஹீரோ, வருங்காலத்துல வந்து மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ண போற ஒரு ஹீரோ தான் நம்ம முன்னாடி நிற்கிறாரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். மீண்டும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பகுதியில் வந்து நடக்கும். எல்லா குழந்தைகளும் வந்து தனித்துவமான குழந்தைகள் தான். பெற்றோர் தான் அந்த ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கணும். இவன் குளிச்சு தண்ணியில குதிச்சு நான் நீந்துறேன்னு அவன் சொல்லி கூட இருக்க மாட்டான். நான் இந்த ரெக்கார்ட் பண்றேன் அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஆனா அவன் ரெக்கார்ட் பண்ண நம்பினாங்களே அவங்க பேரண்ட்ஸ், அந்த நம்பிக்கை நம்ம பிள்ளைங்க மேல எல்லாரும் மேலேயும் அந்த நம்பிக்கை வந்து நம்ம விதைக்கணுன்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கேன். மீண்டும் இவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இது நிறைய அடுத்தடுத்த நிகழ்வுக்கு கூப்பிடுங்க. நம்ம பகுதியில அது மாதிரி எல்லா குழந்தைங்களும் ஒரு ஒரு ரெக்கார்டை பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்று இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்கலாம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான் நேற்று ஒரு நாலு மணி அஞ்சு மணி இருக்கும் தம்பியை பார்த்தோம். தம்பியை பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரோட ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் பண்ண போறாருன்றதே எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் ஏதோ சும்மா தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு அப்படின்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க விஷயத்த. வீடியோ பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷம். அதான் பேரண்ட்ஸ் நம்ம எதையுமே நிறைய புரிஞ்சுக்கிறது இல்லை. உண்மையாவே இவனுக்கு திறமை இருக்கு அப்படின்றது நம்ம யாருமே பெருசா புரிஞ்சுக்கிறது இல்லை. புரிஞ்சுட்டு அதுக்காக மெனக்கெடுறது இல்லை. நம்ம அவங்க கூட ஸ்பெண்ட் பண்றதே கிடையாது. அதுதான் விஷயம்னு நினைக்கிறேன். நாங்களுமே நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஓடிட்டே இருக்கிறோம். ஓடிட்டே இருக்கும்போது குழந்தைங்களை வந்து பெருசா நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்றது கிடையாது. அவங்களுக்கு என்ன திறமைகள் இருக்கு அப்படின்றத கூட நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் கொடுக்கறதே கிடையாது. இந்த பேரண்ட்ஸ் கொடுத்துருக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அது எல்லாமே செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்றதையும் இது மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 முன்னுதாரணம் மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வில்லாவுக்கு. அவரை பார்த்து தான் வந்து ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து இதுக்கு மேலே வந்து எல்லாம் முன்னே இதுவாக வருவாங்க எல்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டித்தனம் ஜாஸ்தி பையன்கிட்ட. இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணது வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு தெரிவிக்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ரொம்ப ஆக்டிவான பையன். இந்த ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கே வந்து முந்தானே தான் தெரியும். அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு கோச்சிங் வந்து அவங்க அப்பா தான் கொடுத்துருக்காரு, ட்ரெயினர் கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து முன்னெடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்றும் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு படூர் ஊராட்சியில் K S Tara Sudhakar and Sudhakar sir தலைமையில் வந்து இங்கே ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அருண் விஜய் மன்னிக்கணும், அருணா அண்ட் விஜய் தம்பதியரனுடைய மகன் ரக்ஷன் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னா, பயிற்சி பெறாமல், அதாவது ஒரு முறையான ஒரு பயிற்சியாளர்கிட்ட பயிற்சி பெறாமல் சாதாரணமாக இருந்தே வந்து இரண்டு கைகளை பின்புறமாக கட்டிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிடத்துல வந்து கடக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து ரெண்டு நிமிடத்தில் கடந்து ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு உலக சாதனை வந்து உலகத்தில் நிகழ்வது இதுவே முதல் முறை. இந்த சாதனையை இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாக பதிவு செய்திருக்கு.
உங்க பேர் சார் என்ன?
ஜோசப் இளந்தென்றல் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டோட நிறுவன தலைவராக இருக்கார்.
சார், என்ன எய்ம் பண்ணி வந்தீங்க? மூணு நிமிஷம் எய்ம் பண்ணி வந்தீங்க, அதை பத்தி.
ஓகே சார், ஆக்சுவலி வந்து அவங்க பேரண்ட் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது வந்து மூன்று நிமிடம் பதினேழு நொடிகள் தான் வந்து அவங்க பயிற்சி கொடுத்துருந்தாங்க. அதற்கான சான்றிதழோடு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஏன்னா அஞ்சு வயது குழந்தைக்கான ஒரு எனர்ஜி, ஒரு ஐடியாலஜின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை ரெண்டு நிமிஷத்தில், அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு செகண்ட் கம்மியாக அவர் முடிச்சிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில் பவரை காட்டுது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைக்கூ எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆனால் வேற மாதிரி டெக்னாலஜியில் போகாமல் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இந்த குழந்தை உலக சாதனை பண்ணதை வந்து ஒரு தன்முனைவு பேச்சாளராக நான் அதை வந்து நிச்சயமாக நான் பாராட்டுறேன் சார்.
தம்பி தம்பி
வணக்கம் சொல்கிறேன் சார்.
சார் ஓகே, ஒன்று சார், இப்போ என்ன ரெக்கார்ட்
சொல்கிறேன் சார்.
சீக்கிரம் பேட்டி முடிங்க, கிளம்பிடுறோம்.
பண்ணியிருக்காரு உங்க சன்னு? அதை பத்தி சன்னு என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு?
ம் ஓகே ஆ சார் சார் எல்லா எல்லாருக்கும் வணக்கம் சார். நான் விஜய். நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார். என்னோடய ஒய்ஃபு. இவன் வந்து என்னோடய சின்ன பையன் ரக்ஷன், யூகேஜி படிக்கிறாரு. திங்க் பிரைட் அகாடமின்ற ஒரு ஸ்கூலில் இங்கே படிக்கிறாரு. ஆக்சுவலாக இங்கே swimming ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் ஆகுது. சரி, ஏன்னா அவன் ரொம்ப சுட்டியாக இருப்பான்றதுனால வந்து சரி அவனுக்கு முதல்ல swimming ஐ நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எதாவது போய் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனால அது விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணது தான். You won't believe, he learned swimming in four days. நாலு நாளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியில திருப்பி சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சோன்னே சரி இதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த கையை கட்டிக்கிட்டு அவனே தான் கொஞ்சம் ட்ரை பண்ண ஆரம்பித்தான். கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவனை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இந்த swimming பூல் வந்து டுவெண்ட்டி எயிட் மீட்டர்ஸு லாஸ்ட்டாக வந்து த்ரீ த்ரீ மினிட்ஸில் பண்ணான். த்ரீ மினிட்ஸ் நைன்டீன் செகண்ட்ஸில் பண்ணான். அதை வந்து கலாம் ரெக்கார்ட்ஸில் வந்து அஃபிஷியலாக ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை அதுக்கப்புறம் தான் வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சாரை வந்து நான் ரீச் பண்ணேன், மிஸ்டர் ஜோசப் சாரை. அப்புறம் அவங்க தான் கைட் பண்ணி இன்றைக்கி வந்து லைவாகவே எல்லார் முன்னாடியும் பப்ளிக்கில் நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த ரெக்கார்டு வந்து ஒரு one minute and fifty nine செகண்ட்ஸில் வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியல, இது வந்து ஆக்சுவலாக இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக என்னன்றலாம் எனக்கு தெரியல, இன்னி வரைக்குமே தெரியாது. ஆனால் வந்து இது worldrecord சார் சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேலும் மேலும் ஏதாச்சும் நான் வேறு எதாவது விதமாக எதாவது ட்ரை பண்ணலான்னு பார்க்க பண்ணிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும். எல்லாருக்கும் வந்த ப்ரெஸ் மீட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம் சொல்லிடு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும்.
வணக்கம்.
கையெடுத்து.
வணக்கம்.
இல்லைன்னா நீங்க கேளுங்க சார், சொல்லுவான்.
என் பேர் ரக்ஷன்.
விடு விடு விடு, பிரஷர் பண்ண ஏன்னா ஒரு சின்ன பையன் தானே.
ஆ.
விடு.